மனிதரில் புனிதர் புனித மரியா மதலேனம்மாள். கலிலேயாவைச் சேர்ந்த மக்தல் நாட்டு மரியாதான் மரியா மதலேனா. இவர் இயேசுவின் சிலுவையின் அருகில் நின்று கொண்டிருந்தவர். ஆண்டவரின் அடக்கத்திற்கு உதவி புரிந்தவர். அவரது கல்லறை காலியாக இருப்பதை முதன்முறையாக சுட்டிக்காட்டியவர். உயிர்த்த இயேசுவை முதல் முறையாக காணும் பேறு பெற்றவர். ஆண்டவருக்கும் சீடருக்கும் பல வேளைகளில் உதவி புரிந்தவர். இவரிடமிருந்து 7 பேய்களை ஆண்டவர் ஓட்டியதாக, அதாவது தீராத ஓர் கொடிய நோயை நீக்கியதாக லூக்கா நற்செய்தியாளர் கூறுகிறார். தம் கண்ணீரால் ஆண்டவரின் திருவடிகளை கழுவி மனத்துயரை வெளிப்படுத்திய பெண் இவர்தான் என்று நற்செய்தியாளர்கள் ஒப்புக்கொள்வதில்லை. 7 பேய்கள் மரியா மதலேனாவிடமிருந்து ஓட்டப்பட்டதா என்பதால் இவர் தீமையில் ஊன்றி கிடந்தவர் என்று பொருள் கொள்ளக்கூடாது. புதிய புதிய ஆராய்ச்சிகளின் பயனாக லூக்கா 7:36 வசனத்தில் சொல்லப்படும் நிகழ்ச்சியில் ஆண்டவரின் மலரடிகளை கழுவிய பெண்ணும் மதலேனாவும் ஒரே ஆள்தான் என்று உறுதியாக கூறலாம். புனித மரியா மதலேனம்மாளே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.